லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்கள் ஆஷா பில்டர்.
வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். பார்த்தீங்கன்னா அண்ணன் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் சேர்ந்த துறையூர்லேருந்து அண்ணன் ரெண்டு பேரும் மேஸ்திரி தான். ஏன்னா அண்ணன் வந்து பார்த்தாங்க, வீடெல்லாம் சுற்றி காமிச்சோம், எல்லா சைட்டும் நம்ம காமிச்சோம், பார்த்துருக்காங்க. ஏன்னா நம்ம ஏன்னா நம்மளோட ஏன்னா ஒன்று சொல்கிறதுல எனக்கு ஒரு பெருமை. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளும் க எவ்வளோ நாள் தான் அடித்து அடித்து கழுவி அடித்து அடித்து இந்த மணிக்கட்டெல்லாம் வலி எடுத்துக்குது, கைமுட்டியெல்லாம் வலி எடுத்துக்குது. ஏன்னா அண்ணனை சொன்னார் எனக்கு வந்தோடனே சொல்லும் போதே, ஏன்னா எங்கே நான் மட்டை பலகை போட்டு போட்டு தூக்கி தூக்கி கால் கையெல்லாம் ஓட்ட போட்டுறதுனா ரேகை கூட விட மாட்டேனதுண்ணா அப்படின்னு சொன்னாருங்கண்ணா. ஏன்னா ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம நம்ம இதில் வந்து ரொம்ப க தொழிலாளிகள் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஈஸியாக இந்த மாதிரி அமைச்சிக்கக்கூடிய வகையில் நம்ம ஒவ்வொன்றும் ஒவ்வொரு முறையும் முயற்சி பண்ணி நம்மளோட சேனலில் பதிவிட்டுன்னு இருக்கோம். பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுடைய வால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எப்படி பண்ணியிருக்குன்றது.
நீங்கள் பார்த்துட்ருக்க வால் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரிக்கை வச்சு எதுவுமே நம்ம பண்ணலை. நம்மளாக காங்கிரீட் மூலியமாக தயார் பண்ண ஒரு பிரிக்கு. இந்த பிரிக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரிக்கினோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு முதல் பதினாறு அடி வரையும் நாலு அடி உயரத்துக்கு நம்ம பண்ணிக்க முடியும். ஒரே வச்சா ஒரே மேக்கிங்கை நம்ம பண்ணிக்க முடியும். நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி எட்டு அடினா எட்டு அடி, நாலு அடினா நாலு அடி, மூணு அடினா மூணு அடி, ரெண்டு அடினா ரெண்டு அடி, ஆறு அடினா ஆறு அடி, அஞ்சு அடினா அப்படி உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அத்தனை சைஸும் நீங்கள் இந்த ஒரு குறைஞ்ச முதலீட்டை வச்சு நம்ம தாராளமாக அமைச்சிக்க முடியும்.
நான் ஏன்னா நான் சொல்கிறத விட நம்ம வந்திருக்காங்க, அவங்கக்கிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா, உங்களோட பேர் என்னென்னு பதிவு பண்ணிவிட்டு இந்த பார்த்தவரையும் உங்களோட இதை பதிவு பண்ணுங்கண்ணா.
சந்தோஷம்.
கண்டிப்பாக ம்
வணக்கம், என்னோடய பேர் செந்தில். நான் துறையிலேருந்து வந்துகிட்ருக்கேன். வந்து பார்த்துட்டு போகலாங்கிறதுக்காக வந்தேன். அண்ணன் செஞ்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது. செங்கலை விட இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. காங்கிரீட் நாங்கள் ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சம் இருந்து எதாவது இருந்துச்சுன்னா அப்படின்னா உடைக்கிறதுல பா நாங்கள் வந்து பார்த்துட்ருக்கோம். ரொம்ப சிரமமாக இருக்கும். அதே உங்கள் காங்கிரீட்லேயே ஃபுல்லாக ஃபுல்லாக செவுரு வ வர்றதுனால ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. சுற்றி சுற்றி பார்த்தேன், கீழே நான் எல்லா இதையும் பார்த்தேன், ரொம்ப அருமையாக இருக்குது. ஓகே, எல்லாம் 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 நல்லா திருப்தியாக இருக்குது.
பிடிச்சிருக்குங்களா?
என் பேர் சிவகுமார். நான் துறையூர்லேருந்து வரேன். சரி, நான் ரொம்ப நாள் செங்கல் கட்டடம் செஞ்சுட்டு தான் இருக்கோம். இந்த கட்டடத்தை வந்து பார்த்துட்டு போகலான்ட்டு இன்றைக்கி வந்தோம். வந்தால் கட்டடம் நல்லா தெளிவாக இருக்குது. காங்கிரீட்டு என்றைக்குமே உறுதி தான். நம்ம செங்கல் கட்டுறதுல கூட பீம் போட்டிங்கன்னா அந்த பீம் மேலே தான் அந்த செங்கலே நிற்கும். அந்த அந்தளவுக்கு பீம் தான் ஸ்ட்ராங்கு. அந்த பீம்லேயே ஃபுல்லாக கட்டடம் கட்டியிருக்காங்க. அப்போ எவ்வளோ ஸ்ட்ராங்கு நீங்கள் பார்த்துக்குங்க. நல்லா வலுவாக இருக்குது. நாங்கள் வந்து பார்த்தோம், ஃபினிஷிங்கு நல்லா இருக்குது, வலுவாக நல்லா இருக்குது, நல்லா லைஃப் வரும் கட்டடம் நல்லா இருக்குது, ஃபினிஷிங்காக இருக்குது, நல்லாயிருக்கு.
கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்கண்ணா.
ஆ, பிடிச்சிருக்கு.
ஓகேங்கண்ணா, ஓகேங்க. இப்போ அண்ணன் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த வீடு ஃபுல்லாக ஏன்னா பார்த்துருக்காங்க. ஏன்னா எல்லா வீடும் அவங்க பார்த்து அதுக்கப்புறம் தான், ஏன்னா அவங்களே நீங்கள் ஏறி கூட நீங்கள் பாருங்கண்ணே, எல்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஒப்பீனியனை சொல்லுங்கண்ணா அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம மேஸ்திரியாக இருந்து கடைசி வரையும் நம்ம கடைசி வரையும் நம்ம வேலை பார்த்து வேலை பார்த்து நானும் கொஞ்ச நாள் அந்த மாதிரி தான் வேலை பார்த்துட்டு தான் இருந்தோம். இப்போ ஏன்னா நம்மளும் கொஞ்சம் ஒரே ஒரு ப்ளைவுட் செட் இருந்தால் கூட நம்ம ஒரு ரெண்டு சதுர வீடுனாலும் பண்ண முடியும். ஒரு ரெண்டு நாலு அடி பாக்ஸு, ரெண்டு ஏழு அடி பாக்ஸு அல்லது எட்டு அடி பாக்ஸு, ரெண்டு பாக்ஸு நாலு பாக்ஸு ஒரே ஒரு சட்டரிங் இருந்தால் போதும். ஒரு ரெண்டு சதுர வீடெல்லாம் அந்த ஒரே ஒரு சட்டரிங்கில் அமைச்சிக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் நம்ம இது நம்ம நிறைய பேர்த்துக்கு சொல்லி கொடுத்துட்டும் இருக்குங்கண்ணா. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம எல்லாத்துக்கும் எடுத்துகிட்டு போய் இது சேர்க்கணுன்ற ஒரு நோக்கத்தில் தான் இது முழுக்க முழுக்க இந்த பதிவுகள் அனைத்தும் நம்மளோட சேனல் வழியில் கொடுத்துட்ருக்கோம். எல்லோரும் இது ப எல்லாமே எடுத்து பண்ணி அவங்களுக்கும் ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு தரமான வீடை கட்டிக்கணும்னு சொல்கிறதுனால தான் இந்த வீடியோ ஃபுல்லாக அதனால தான் நம்ம பதிவிட்டுன்னு இருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தை நாம் தெரிவிச்சுக்கிறோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.